பையூர் என்என்கே நபனி நண்பர்கள் ஆயுதப்படுத்திக் கொள்ளுங்க. அண்ணா முன்னாடி இருக்கிற ஓரமாங்க.
அண்ணே தயவு செய்து முன்னாடி கௌரவம் வந்துங்க.
டாடா ஏஸ் வெளியே போட்டோம்.
முன்னாடி கௌரவம் டாடா ஏஸ் போய் கேட்டான்.
அந்த வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போட்டு தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுற
அண்ணே டாடா ஏஸ் வெளியே போய் கேட்டான்.
வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே பண்ணுங்க. பாத்துங்க வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. அண்ணே வீரர் ஜீரோ ஏழு நம்பர் ஜீரோ ஏழு வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போட்டோம். அண்ணே நம்பர் பத்து அண்ணே இங்க வாங்க. டாடா ஏஸ் வெளியே போயிட்டு வாங்க. டைம் சார் சொன்ன பிறகு உள்ள போங்க. Time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
காலை திருச்சி மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி
அழகர் சாமி அவரது அன்பான காலை.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வாகை வாய்கோட்டை நாடு
கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயம் வளர்த்த காளையா,
ஐயா வீரமா,
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடா. மணப்பாறை ஒன்றியம்
கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சாம்பவான் பட்டம் பெற்றார் மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் வாகை வாய்க்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம்
இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
காலையா, ஒரு காலையா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா,
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இன்றைய வீரர் அந்த வரலாறு போவது ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
ஒன்பது வீரர்களா? தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு. ஓட்டத்தோடு
கண்கள் வளைக்க, கால்கள் நாளும் எட்டி உழைக்க,
காது வலிக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
மலர வைக்க,
என்னை எரிந்த நெருப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழடித்து ஓடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி
மணப்பாறை ஒன்றிய அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சிவகங்கை நகர்தான் எந்த ஊரு?
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? தீவிரவன் காளியம்மன் அருளால் ஆடுது வாடு திருத்தேரு. அதை கண்டு அசந்து ஓடி நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேலையாக என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி மச்சக்காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது Jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்கலம் தர்மராஜ் குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நாட்டினுடைய உரிமையாளர்களே, நாடுகூடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பாரம்பரியமும் பண்பாடு மிக்க
வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர வேந்த மன்னன் சிவகங்கை சீமையிலே அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைகள் காளியம்மன் கோவிலுடைய எழுபதாம் ஆண்டு பூச்செண்டு விழாவை முன்னிட்ட பதிமூணாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் ஆறாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாக்கிய பைனான்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, பாக்கியராஜ் பைனான்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
களவினி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி வெட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருவரை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓபிசி மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு அண்ணன் நாகேஸ்வரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இருவீதி ஆட்டமா, திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
பழவிழி நோக்கமா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரும வீர நாயகர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயோ என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்கப் போவது திருச்சி மாநகரா,
நாளை சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டிகளில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியா
திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகர் சாமி அவரது அன்பான காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜனதா கட்சியினுடைய ஓபிசி மாநில செயற்குழு உறுப்பினர் நாகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாகவும் எஸ் கே தனுஷ் உரிமையாளர் சனி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆதரை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது திருச்சி மாநகரா சிவகங்கை நகரா என பொறுத்திருந்து பார்த்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாளை வரும் காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்ற மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒருத்தர் வால் முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும்.
கவனமாக விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுங்க.
தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அதனுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அவர் யாருக்கு பேரிகாடு மாதிரி கொண்டு இருக்காரு?
ஆலய வரலாறு.
ஆனா மைசட்டனே மைசட்டனே நல்லா குணம் கட்சி நல்ல மாதிரி முன்னாடி வந்துருங்க.
அடே அடே, இந்த பெட்டிகளை நிக்கிறீல்ல, இந்த இன்னர் பெட்டிகளை நிக்கிறீல்ல, தள்ளி இல்லைங்களே.
நேரங்கள் நெருங்கி விட்டாங்க. மைசட்டை கொஞ்சம் பாருங்களேன்.
அடே, தயவு செய்து அப்படியே முன்னாடி இருக்கிற பெட்டி மேல சாயலையே யாரும்.
ஹலோ, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயூர் மோகன் அவரது காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருங்க.
ஐயா தந்த வீரமா?
பணங்குடி ஸ்ரீ பெரியநாயகர் மன்றத்தில் வாடிவாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர அந்த வரலாற்றை பதிக்க போவது திருச்சி மாவட்டமா
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க, எங்களது கர ஓசை,
வீரர்களை நோக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா,
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இரண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று
ஜாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றிய
கோசக்குறிச்சி அழகர் சாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகர்களா, ஐயா அந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இன்றைய தினம் நடைபெறும் விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது அன்பான காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
வாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கருங்காலக்குடி அல்லூர் மோகன் காலை வாடிவாசல் கொண்டாந்து அல்லூர் மோகன் காலை வாடிவாசல் வந்துருங்க. பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு என்பது அழைக்கப்படுகின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
அண்ணே வீரர்கள் அன்பான வேண்டுகோள்.
கால் முட்டக்கூடாது, எண்ணிச்சல் உட்காரக்கூடாது, கவனம் இல்லாத நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரே காலையா, கவனம் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, விரட்டி வந்து உட்காரதுக்கு இண்டிவிஜுவலா உட்காரது வித்தியாசம் இருக்கு. கவனம் இல்லாத நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் வெற்றி பரிசு நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை,
ஒப்பில்லா வண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் வீடு குலைந்து இயங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மாரட்டி செல்லும் மாற்றம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா,
நெஞ்சு விரட்டார் நெஞ்சிற்குள் வரவழைக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையான நாயகரா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
அந்த வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் மாட்டு மேல தப்பக்கூடாது. திமிர வேணா இண்டிவிஜுவலா அணைச்சிக்கலாம்.
மாட்டை அடிக்கவே மாட்டு மேல தப்பக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோமா?
தவறு பண்ணியா மாடு வெட்டி வச்சிருவோம். அடுத்து இந்த தவறு பண்ணா மாடு வெட்டி நடிச்சிருவோம்.
உங்களுக்கு நான் பேச சொல்லியாச்சு.
ஆனா அடுத்து இந்த தவறு பண்ணா மாடு வெட்டி வச்சிருவோம். நம்ம நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடி
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கை தட்டுங்கள். ஆடுங்கள்.